பழமை அழிந்தா நம்மளோட வரலாறு அழியும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த ஒரு சத்திரம். இந்த சத்திரத்தோட வயது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருடம். ஆஹ் மதுரையை ஆட்சி செய்த ராணி மங்கம்மாள் அவங்களோட காலத்துலதான் இந்த அன்னச்சத்திரம் கட்டப்பட்டது. இந்த அன்னச்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா virudhunagar மாவட்டம் ஆஹ் narikudi பக்கத்துல இருக்கக்கூடிய மறையூர் அப்படின்ற கிராமத்துல தாங்க இருக்குது. இந்த ச- இந்த அன்னச்சத்திரத்துக்கு நிறைய வரலாறுகள் இருக்கு. குறிப்பா ஆஹ் இங்க வந்து மருது பாண்டியர்கள் வந்து திருப்பணி செஞ்ச ஒரு அன்னச்சத்திரமா இந்த அன்னச்சத்திரம் இருக்கு. அதே வேளையில ஆஹ் மருது பாண்டியர்கள் ஆஹ் நம்ம ஆங்கிலேயர்கள் ஆட்சியில போது அவங்கள தேடும் போது இந்த அன்னச்சத்திரத்துல வந்துதான் அவங்க வந்து நிறைய நாட்கள் வந்து தங்கி இருந்திருக்காங்க, பதுங்கி இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் நாற்பத்தி ஒன்பது தூண்களை கொண்ட மிகப்பெரிய ஒரு சத்திரம் தான் இந்த சத்திரம். ஆனா பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு சத்திரமா, பெரிதளவுல பராமரிப்பு இல்லாத ஒரு சத்திரமா இன்ன வரைக்கும் இருக்குது. ஆஹ் தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சத்திரம் இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க செய்யற ஷேர்களால ஆஹ் அரசாங்க பார்வைக்கு போய் இந்த சத்திரத்துக்கு ஒரு நல்ல காலம் வரும் அப்படின்னு நாங்க நம்புறோம். தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.